இன்றைக்கு இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி வறட்சிக்காக நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒண்ணுதான். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை, விவசாயிகள் பயிரிட்ட அந்த பயிர்கள்லாம் கருகி விவசாயிக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. விவசாய பெருமக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று 2240 கோடி வறட்சி நிவாரணத்தை நாம் கொடுத்தோம். அதே போல புயல், வெள்ளம், இயற்கை சீற்றம் வருகின்ற பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக அவர்களை இணைத்து இன்றைக்கு நாட்டிலேயே நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் 9200 கோடி ரூபாய் பயிர் இழப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு பெற்று தந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாக குடிமராமத்து திட்டம் இன்றைக்கு விவசாயிகள் நீண்ட காலமாக வைத்த கோரிக்கை. பல ஆண்டுகளாக ஏரி, குளம், குட்டை, அணைகள்லாம் தூர் வாராமல் இருந்தது. ஆக அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பொதுப்பணித்துறை, அந்த பொதுப்பணித்துறையின் கீழ் வருகின்ற ஏரிகள், அதேபோல ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து வருகின்ற ஏரிகள், குளம், குட்டை இதையெல்லாம் தூர்வாரப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டு பொதுப்பணித்துறையில் 14,000 ஏரிகள் இருக்குது. அதில் 8,000 ஏரிகள் நாங்கள் தூர்வாரப்பட்டோம்.